ஒன்றிய அரசால் புறக்கணிக்கப்படுகிற மாநிலம், ஒன்றிய அரசால் வஞ்சிக்கப்படுகிற ஒரு மாநிலம், இவ்வளவு கடுமையான நிதி நெருக்கடி இருக்கிற சூழ்நிலையில் ஒன்றிய அரசை வந்து எதிர்பார்க்காம தைரியமான திட்டங்களை அறிவிச்சிருக்காங்கங்கிறது பார்க்கும்போது ஒரு நிச்சயமாக பாராட்டத்தகுந்த இதை தான்.
நிர்மலா சீதாராமன் வருத்தப்படுறாங்க, ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இடத்துல இது போன்ற சிந்தனைகள் ஒரு பேராபத்தாக முடியும்.
அவங்க அதை சொல்லக்கூடாது. ஏன்னா தன்னுடைய சொந்த மாநிலத்தில் மக்கள் வெள்ளத்தில் முழுகிட்டு இருக்காங்க. நம்முடைய கடமை, நம்ம கொடுக்க வேண்டிய கடமைங்கிற அடிப்படை இரக்கம் கூட இல்லாத ஒரு அம்மா, ஒரு அவங்களெல்லாம் அம்மான்லாம் சொல்லக்கூடாது, அம்மாங்கிற வார்த்தைக்கே கேவலம். நீ போட்ட பட்ஜெட்டை விட இது நல்லா இருந்துக்கு. இதில் வந்து இந்த மாளுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. அதான் அந்த பழமொழி தான், கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அவர் அப்புறம் அது யாரோ அந்த இவர் சொன்னீங்களே, அந்த அண்ணாமலைங்கிற தமிழின் காவலர், தமிழ்நாடு காவிரி தண்ணி தமிழ்நாட்டுக்கு விடவே கூடாது, விட விட மாட்டேன்னு சொன்ன வீராதி வீரன் வந்து தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறாரு. அவரை பற்றி பார்த்து அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில் இருந்தாலும் அந்த கமெண்ட் ஒன்று இருக்குது, திமுக காரர்களுக்காக போட்ட பட்ஜெட்டுன்னு. அது உண்மைதான். தமிழ்நாடே திமுக கிட்ட தான் இருக்குது. அதனால் திமுககாரர்களுக்கான பட்ஜெட்டுங்கிறதே வந்து தமிழ்நாட்டுக்காரர்களுக்கான பட்ஜெட் தான். அது கன்னடத்துலேருந்து வந்த ஒரு தமிழின துரோகிக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சொல்லிவிட்டாருங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு மெட்ரோ ரயிலெல்லாம் வந்து அம்பானி அதானிமா போகிறாங்க, பஸ்ஸுல மெட்ரோ அம்பானி அதானிமா போகிறாங்க, அரசு பள்ளிக்கூடத்தில் அம்பானி அதானி பசங்களாம் படிக்கிறாங்க. அவருக்கு சாமானியர்னு அவங்க அவரை நினச்சிக்கிட்டு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு அரசியலே என்னன்னா, பாஜக கூட நீங்கள் உறவுன்னு சொன்னாவே மக்கள் உங்களை நிராகரிச்சிருவாங்க. உங்களை தோக்கடிக்கணும்னா ஒன்றும் வேண்டியதில்லை. நான் வந்து மோடியை ஆதரிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னுங்க, ஊர் கூடி உதப்பாங்க உங்களை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. தமிழ்நாடு அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நேற்று கல்விக்கு அதிக அளவு நிதி ஒதுக்குனாங்க. ஒன்றிய அரசு தர மறுத்த அந்த கல்வி நிதியை தமிழக அரசே விடுவிக்கும்னு சொல்லி அந்த பட்ஜெட்டில் பார்த்தோம். இன்றைக்கு வேளாண் பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க. அதுக்கு முன்பு இந்த பட்ஜெட்டில் அந்த ருபி சிம்பிள் மாற்றிட்டாங்க, அது ஒரு பிரிவினவாதம்னு சொல்லி அது ஒரு செட் அந்த ரூன்னு சிம்பிள் போட்டு அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டாங்க
ஆமாம், அந்த அந்த இதுக்கு குறியீட்டுக்கு பதிலாக இது போட்டாங்க.
அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரிவினவாத அரசு, பிரிவினவாத எண்ணம்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் கண்டனம் தெரிவித்தாங்க. இன்றைக்கு இந்த பட்ஜெட் குறித்து பலரும் பாராட்டுறாங்க. இப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, இந்த பட்ஜெட் சாமானியருக்கு தகுந்த பட்ஜெட் இல்லை, திமுக காரங்களுக்காகவே போடப்பட்ட பட்ஜெட்னு அவர் விமர்சனம் வைக்கிறாரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அது பட்ஜெட் வந்து நல்லா இருக்குது, அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு ஒன்றிய அரசுக்கு கீழே இருக்கிற ஒரு மாநிலம், ஒன்றிய அரசால் புறக்கணிக்கப்படுகிற மாநிலம், ஒன்றிய அரசால் வஞ்சிக்கப்படுகிற ஒரு மாநிலம், இவ்வளோ தூரத்துக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் வரிகளே இல்லாத மாதிரி தான் இருக்குது. வரிகள் பற்றி ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பட்ஜெட் போட்டிருக்காங்கிறது உண்மையிலேயே இந்த இவ்வளவு கடுமையான நிதி நெருக்கடி இருக்கிற சூழ்நிலையில் அந்த ஒன்றிய அரசை வந்து எதிர்பார்க்காம தைரியமான திட்டங்களை அறிவிச்சிருக்காங்கங்கிறது பார்க்கும்போது ஒரு நிச்சயமாக பாராட்டத்தகுந்த இது தான். அவர் அப்புறம் அது யாரோ அந்த இவர் சொன்னீங்களே, அந்த அண்ணாமலைங்கிற தமிழின காவலர், தமிழ்நாடு காவிரி தண்ணி தமிழ்நாட்டுக்கு விடவே கூடாது, விட விட மாட்டேன்னு சொன்ன வீராதி வீரர் வந்து தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறாரு. அவரை பற்றி பார்த்து அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் அந்த கமெண்ட் ஒன்று இருக்குது, திமுக காரர்களுக்காக போட்ட பட்ஜெட்டுன்னு. அது உண்மைதான். தமிழ்நாடே திமுக கிட்ட தான் இருக்குது. அதனால் திமுக காரர்களுக்கு போட்ட பட்ஜெட்னா தமிழ்நாட்டுக்கு போட்ட பட்ஜெட்னு தான் அர்த்தம். அது அப்புறம் எல்லாம் ஏறத்தாழ 40க்கு 40 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. நடக்கிற தேர்தலெலாம் ஜெயிக்கிறாங்கன்னா மக்கள் அனைத்து பேரும் ஏறத்தாழ 100 விழுக்காடு மக்கள் திமுகவை தான் ஆதரிக்கிறாங்க. இவர்கிட்ட இருக்கிற அந்த ஒரு கமிஷன் ஏஜென்ட் ஒரு 10-15 பேரும் தவிர வேறு யார் அந்த கட்சியில் இருக்கிறாங்க. அதனால் திமுககாரர்களுக்கான பட்ஜெட்டுங்கிறதே வந்து தமிழ்நாட்டுக்காரர்களுக்கான பட்ஜெட் தான். அது கன்னடத்துலேருந்து வந்த ஒரு தமிழின துரோகிக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சொல்லிவிட்டாருங்கிறதுக்காக சொல்கிறேன்.
இந்த சுருக்கமாக சொல்லணும்னா அந்த பட்ஜெட்டில் டாஸ்மார்க்குடைய வருமானம் உயர்ந்திருக்கு. 4 வருஷமாக சாமானியர்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்க அந்த பட்ஜெட்டால்.
டாஸ்மாகுடைய வருமானம், அந்த வருமானம் உயருதுன்னாக்கா உத்தரப்பிரதேசத்தினுடைய வருமானம் உயருதுன்னு அர்த்தம். எப்படின்னா, நீங்கள் டாஸ்மாகில் விற்கிற சரக்கு பூரா யோகி ஆதித்யநாத் அப்படின்ற பாஜக காவிய வயசில் இருப்பார். அவர் காவிய வயசில் சுற்றுவார், அந்த யூனிஃபார்மில் இருப்பார். அவர் இருக்கிற உத்தரப்பிரதேசம், அவர் தான் சீஃப் மினிஸ்டராக இருக்கார், முதலமைச்சராக இருக்கார். அங்கே இருக்கிற மோகன் மீக்கின் ப்ரூவரியில் அந்த மதுபான ஆலையில் தயாரிக்கிற சாராயம் தான் டாஸ்மாக்கில் விற்கப்படுகிறது. டாஸ்மாக்கில் வருமானம் ஜாஸ்தி வருதுன்னா அந்த வருமானம் யோகி ஆதித்யநாத்துக்கு போகுது. அது ஒரு வகையில் கண்டிக்கத்தக்கது தான். இவ்வளோ சம்பாரித்து உத்தரப்பிரதேசத்துக்கு ஏன் கொடுக்குறீங்க? இந்தியாவில் இல்லை, ஆசியாவினுடைய மிகப்பெரிய சாராய தொழிற்சாலை வச்சிருக்கிற ஒரு இது வந்து பாஜகவால் ஆளப்படுகின்ற உத்தரப்பிரதேச மாநிலம். அவங்களுக்கு அந்த காசு போதுங்கிறத அவங்க கட்சிக்காரரே பேசுகிறாருன்னும் போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. இவ்வளவு சம்பாரித்து கடைசியில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற சாராய கடைக்கு போகுதே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை ஏற்றுக்க வேண்டியதுதான்.
ஆனால் 4 வருஷமாக சாமானியர்களுக்கு ஏமாற்றமே இருக்குது.
சாமானியர்னு அவர் யாரை சொல்கிறாரு? அதானி, அம்பானி இவங்களெல்லாம் சொல்கிறாரு. ஏன்னா அவங்க கணக்கில் இதுனாக்கா சாமானியர்கள்னு அவங்க தானே. ஒன்றிய அரசு என்னத்தை போடுது பட்ஜெட்? போடுற பட்ஜெட்லாம் அம்பானிக்கு என்ன உண்டு, அதானிக்கு என்ன உண்டு, இருக்கிறதெல்லாம் எடுத்து விற்றுக்கிட்டு இருக்கிறது தானே. அது மாதிரி எதுவும் செய்யலைன்றாரு. அந்த சாமானியர்கிறது இவர் சொல்கிறது அவங்களா தான் இருக்கும். சாமானியர்களுக்கு தேவையான பட்ஜெட் போட்டிருக்காங்க, எவ்வளோ போட்டிருக்காங்க. ஒரு மெட்ரோ ரயிலெல்லாம் வந்து அம்பானி அதானிமா போகிறாங்க, பஸ்ஸுலாம் மெட்ரோ அம்பானி அதானிமா போகிறாங்க, அரசு பள்ளிக்கூடத்தில் அம்பானி அதானி பசங்களாம் படிக்கிறாங்க. அவருக்கு சாமானியர்னு அவங்க அவரை நினச்சிக்கிட்டு சொல்கிறார். அவர் ஸ்டேட்டஸுக்கு அவங்க தான் சாமானியர்.
எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, இது வந்து ஒரு வெற்று அறிக்கை, ரொம்ப கலர் கலராக இருக்கிற மாதிரி இருக்குது, திட்டங்கள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ திமுக அரசின் மீது குற்றச்சாட்டு, நிறைய குற்றச்சாட்டு இருக்குது, அதை மறைக்கிறதுக்காக ஒரு பில்டப் பண்ணி இந்த பட்ஜெட்டை போட்டிருக்கிறாங்கன்னு எடப்பாடி சொல்கிறார்.
என்ன குற்றச்சாட்டு இருக்கிறது ஒரு அதான் சரி, அதை பற்றி இல்லை. அவரை எதிர்கட்சிங்கிற முறையில் பேசுகிற என்ன குற்றச்சாட்டுன்னு யாருக்கும் தெரியல, மக்களுக்கு தெரியல, இவருக்கு மாத்திரம் தெரிஞ்சிருக்குது. அதையும் அவர் ரகசியமாக வச்சுக்கிட்டு இருக்காரு, யார்கிட்டையும் சொல்கிறது இல்லை. எதிர்கட்சியில் இருந்த ஒரு ஆசாமி இதெல்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருந்திருக்கணும் இல்லை, இத்தனை நாள் கழிச்சு இன்றைக்கி வந்து சொல்கிறீங்க.
அவர் சொன்னதில் ஒரு பாயிண்ட்டு தான் நான் ஏற்றுக்கிறேன். வருமானத்துக்கு என்ன வழி செஞ்சீங்க, அரசு வருமானத்துக்கு என்ன வழி செஞ்சீங்கிறது பட்ஜெட்டில் இல்லைங்கிறாரு. அந்த கேள்வி எனக்கு இருக்குது. வருமானம் எப்படி, இவ்வளோ செலவுக்கு தேவையான பணம் எப்படி வரும், இன்கம் ஜென்ரேஷன் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. நான் வந்து இதை பற்றி அதிகமாக பேச விரும்பலை. ஏன்னா நான் வந்து பொருளாதார நிபுணன் கிடையாது. ஒரு சாதாரண மத்திய குடும்பத்தை சேர்ந்தவங்களுடைய பார்வை தான் என்னது. இப்போ பெரிய பொருளாதாரத்தை இது இந்த புள்ளி ஏறி இருக்கிறது, இந்த சென்செக்ஸ் இந்த ஏறு, இதெல்லாம் எனக்கு சத்தியமாக என்ன தெரியாது. பங்குச்சந்தை இதெல்லாம் என்ன. இப்போ உங்களை மாதிரி என்ன மாதிரி நமக்கு தக்காளி விலை ஏறிச்சா, வெங்காய விலை ஏறிச்சா, தங்க விலை ஏறிச்சா, இவ்வளோ தான் பார்க்க போகிறோம். தங்கம் வந்து இப்போ நம்ம பேச்சில் இல்லைன்னு வச்சுங்க, நமக்கு தங்கத்துக்கு சம்மந்தம் இல்லை. அது இனிமேல் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, தங்கம் நமக்கு கிடையாது. பெட்ரோல் பார்க்குறோம், ஏன்னா வேறு வழி இல்லை. பெட்ரோல் ஏறுறது ஒன்று தான் நம்ம அன்றாட என்ன மக்கள் நம்ம பார்க்குறோம். அது பெட்ரோல் விலை ஏற்றுறது இறக்குறது, டீசல் விலை ஏற்றுறதுங்கிறது தான் ஒன்றிய அரசு கையில் இருக்குது. அதனால் இந்த பட்ஜெட்டில் அதை நம்ம எதிர்பார்க்கல. மற்றபடி அவரே சொல்கிறாரு கலர்ஃபுல்லாக இருக்குதுங்கிறாரு. ஆக பட்ஜெட் கலர்ஃபுல்லாக இருக்குது.
இல்லை, இப்போ அவர் ஒரு பொருளாதார புள்ளி விவரத்தோடு தானே அந்த நிதி எங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
யாருக்கு சொல்லியிருக்கணுமில்ல, இந்த குறைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கணும்.
எடப்பாடி
அதை விட்டுட்டு கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டாரு. அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், எழுதி கொடுத்தா அவர் சொல்லிட்டு போயிட்டார். இது சரியா இல்லைங்கன்னு சொல்லணும், எதிர்கட்சிக்கிற மாதிரி எதிர்த்து பேசணும்னு சொல்லி அவர். ஆனால் அதுதான் கரெக்டு. பட்ஜெட்டை வந்து எல்லாரும் வந்து புகழ்ந்து பாராட்டி விட்டு இந்திரன் சந்திரன்ட்டு போகிறதில் அர்த்தம் இல்லை. நிறை குறைகளை சொல்லணும். நிறைகளை கேட்டு சந்தோஷப்படுகிற நீங்கள் குறைகளை கேட்டு நிவர்த்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். இதை தவறுகளே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? பள்ளிக்கூடத்துக்கு நிறையா செலவு பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. பள்ளிக்கூடத்தினுடைய பணம் நீங்கள் செலவு பண்ணுறது ரைட்டு. அந்த கல்வித்துறை வந்து அந்த இன்றைக்கி இருக்கிற தேவைக்கேற்ப அந்த கல்வித்துறை கல்வி பாடத்திட்டங்கள்லாம் மாறி இருக்குதா, கற்பிக்கிற முறைகள் மாறி இருக்குதா, தேர்வுகள் நடத்துகிற முறை மாறி இருக்குதா, வாழ்க்கைக்கு தேவையான முறையாக இந்த கல்வி மாறி இருக்குதாங்கிறதெல்லாம் பார்த்தீங்களாங்கிறதான் ஒரு கேள்வி. சும்மா பள்ளிக்கூடத்தில் உட்காந்துட்டு பெஞ்ச் போட்டு சேர் போட்டு இந்த போர்டுக்கு பதிலாக கரும்பலகைக்கு பதிலாக ஃப்ளெக்ஸ் போர்டெல்லாம் போடுறது, இது மாதிரிலாம் போடுறது, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறதுனால என்ன லாபம், என்ன சொல்லி தெரியுங்கிறது இருக்குது. நீங்கள் கல்வித்துறையில் வந்து பணம் நீங்கள் நிறையா கொடுத்துருக்கீங்க, அதை அவங்க பயன்படுத்தி கல்வித்துறையை மேம்படுத்தணும்னா இன்றைக்கி மாறி இருக்கிற ஏஐ காலத்தில், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலத்தில் எந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்கிற கல்வியை வந்து எப்படி மாற்றுறாங்க?
இல்லை, ஏஐ புது பாடத்திட்டம் ஏஐ கொண்டு வந்திருக்காங்களா?
புது பாடத்திட்டங்கள் அது அவங்க அதெல்லாம் அந்த திட்டங்கள்லாம் அந்த கல்வித்துறையை சொல்லி இந்த திட்டங்களுக்கு இப்படி பணம், இந்த திட்டத்துக்கு இவ்வளோ பணம் சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். பள்ளி பொதுவாக ஆனால் இது பொதுவான இதை தகவலை பார்த்து தான் சொல்கிறோம். உள்ளே போனாக்க ஒரு வேளை பட்ஜெட்டில் அதெல்லாம் இருக்குதோ என்னமோ. மேலே இருந்த வரையா நீங்கள் கொடுத்துக்கிற தலைப்புச் செய்திகளை வச்சுக்கிட்டு தான் நான் இதை சொல்கிறேன். கல்வித்துறைக்கு நிறைய பணம் கொடுத்துருக்காங்க. கல்விங்கிறது
இந்தியாவிலேயே அதிகமாக கல்விக்கு பணம் ஒதுக்கிய பட்ஜெட்டில்.
இப்போ அந்த அவ்வளோ பணம் கொடுக்கும்போது அந்த கல்வி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கல்வித்துறை இவ்வளோ பணம் நமக்கு கிடைச்சிருக்குது. இது இன்னைக்கு மாறி வந்திருக்கிற சூழ்நிலையில் நம்ம கல்வி திட்டங்களை எப்படி மாற்றுறது, பள்ளிக்கூடங்களை எப்படி இது பண்ணுறது, எப்படி உபயோகரமான படிப்பாக எப்படி மாற்றுறதுங்கிறமான திட்டங்களை அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி காசு கொடுத்துட்டாங்க. இங்கே காசு இல்லை மற்றவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்ல முடியாது. உங்களுக்கு தேவைக்கு மேலேயே பணம் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு பணம் கொடுத்துருக்கும் போது அந்த அளவுக்கு கல்வித்துறை வந்து நவீன காலத்துக்கு டிஜிட்டல் காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை நவீனப்படுத்திக்கிறதுக்கான திட்டங்களை அவங்க கொடுத்துருக்காங்கிறது பட்ஜெட்டில் நமக்கு தெரியலை. அது தெரிஞ்சால் அது நல்லாயிருக்கும்.
இப்போ எடப்பாடி அண்ணாமலையை தொடர்ந்து தவெக கட்சி தலைவர் விஜயும் இந்த பட்ஜெட்டை விமர்சிச்சிருக்கிறாரு. அதாவது திட்டங்கள் இருக்குது, ஆனால் மக்களுக்கு போய் எந்த திட்டமும் சேர்ற மாதிரி தெரியல, இது ஒரு உறவுக்கார திட்டம் மாதிரி இருக்குது. எப்படி ஒன்றிய அரசு ஒரு பட்ஜெட் போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் மாநில பட்ஜெட் இருக்குன்னு விஜய் சொல்கிறாரு.
அவர் என்ன சொல்ல வர்றாரு, அதை சொல்ல சொல்லுங்கள். எழுதி கொடுத்ததை படிச்சிருக்காரு. அவர் போய் கேட்க முடியாது. அவருக்கு என்ன தெரியும், என்ன இருக்குதுன்னு கூட அவருக்கு தெரிஞ்சிருக்காது. பட் என்ன எழுதி கொடுத்துருக்காங்க அவருக்கு? அதான்
உறவுக்காரங்க, திமுகவும் பாஜகவும் உறவுக்காரங்க மாதிரி பட்ஜெட் போடுறாங்க.
அப்போ அப்படி சொல்கிறாரு. அதனால் தாமா திமுக பாஜக உறவுக்காரராக இருந்தாக்க இந்த பட்ஜெட்டில் வந்து ஒன்றிய அரசு கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, உறவுக்காரன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவானா? அதுவே அவருக்கு அடிப்படையே புரியல. மற்றவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஒன்றிய அரசு ஏமாத்தலாம் கூட நீ விடாமல் பட்ஜெட் போட்டிருக்கேன்னு சொல்கிறாங்க. இவருக்கு எழுதி கொடுத்த ஆளுக்கு வந்து ஒன்றிய அரசுக்கும் இவருக்கும் உறவு இருக்குதுன்னு சொல்கிறாரு. அது இவர் மேலே இந்த குற்றச்சாட்டு இருக்குது, குற்றச்சாட்டு இந்த விமர்சனம் இருக்குது, பாஜகவுடைய பி டீம் அப்படிங்கிற இது இருக்குது. அதுக்காக தான் வந்து திமுக தான் பாஜக கூட இருந்துங்கிற அந்த இதுக்கு அந்த ஆங்கிளுக்கு அவருக்கு எழுதி கொடுத்தவங்க சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, ஒரு எலெக்ஷன் விற்பனர், பீகார் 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 வெற்றி வீரர், அவர் சொல்லி கொடுத்துப்பாருன்னு நினைக்கிறேன். பாஜகவும் திமுகவும் தான் நெருங்க தான் இருக்கு சொல்லி கிளப்பி விட்டா தான் இந்த எலெக்ஷனில் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு அந்த உத்தி எடுத்திருக்காராம். சொல்லி கொடுத்துருப்பாரு, அது சொல்லியிருப்பார்.
இல்லை, அதற்கு முன்னாடியே சொன்னார்ல, இப்போ அந்த ட்விட்டரில் சண்டை போடுறது கூட ரெண்டு பேரும் பேசி வச்சு சண்டை போடுறாங்க, இப்போ உறவுக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க. திமுகவுக்கும் பாஜகவும் உறவு இருக்கு உறவு இருக்குன்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வர்றாரு.
அதுதாங்க இப்போ அது அது இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலே என்னன்னா, பாஜக கூட நீங்கள் உறவுன்னு சொன்னாவே மக்கள் உங்களை நிராகரிச்சிருவாங்க. உங்களை தோக்கடிக்கணும்னா ஒன்றும் வேண்டியதில்லை. நான் வந்து மோடியை ஆதரிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னுங்க, ஊர் கூடி உதப்பாங்க உங்களை. தமிழ்நாட்டில் அதுதான் நிலைமை. அதை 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 சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களை வந்து பாஜக ஆதரவாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஜய் வந்து பாஜக ஆதரவாளரில் உண்மையிலே திமுக தான் ஆதரவாளர்னு சொல்லி அதை சொல்லி யார் பாஜக ஆதரவாளர்னு சொல்லிட்டாக்கா அவங்க காலி ஆயிடுவாங்கங்கிற உத்தியை அவங்க எடுத்திருக்காங்க. அதுக்காக தான் அவங்க வந்து பழனிசாமி ஏன் சொல்கிறாரு, எக்காரணத்தை மட்டும் பாஜகவோட உறவு இல்லைன்னு ஏன் சொல்கிறாரு?
திமுகவுடன் இருந்து நான் வந்து பாஜகவை எதிர்ப்பதில் இதாக உறுதியாக இருக்கிறேன் அப்படி சொல்கிறவங்களுக்கு தான் ஓட்டு விழும். தென்னாடு இந்திய மலைக்கு கீழே நீங்கள் ஓட்டு வாங்கணுன்னாக்கா நீங்கள் பாஜக விரோதி சொன்னாக்கா கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டுருவாங்க, நம்பணும். இப்போ அதுக்கு தான் எல்லா கட்சியும் பாடுபடுது. பாஜகவே அதுக்கு தான் பாடுபடுது, அண்ணாமலை அதுக்கு தான் பாடுபடுறார்.
வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க, கடன் வாங்கி கடன் வாங்கி பட்ஜெட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, கடன் சுமை நாட்டுக்கு ஏறிக்கிட்டே இருக்குது தமிழ்நாட்டுக்குங்கிறாங்க.
கடன் வாங்கிறது பெருசு இல்லை. கடன் வாங்க இப்போ நான் கேட்குறேன், உங்கள்கிட்ட ஒரு 10 ரூபா கொடுன்னு கேட்குறேன், எப்படிப்பா திருப்பி கொடுப்ப? கேட்க மாட்டீங்க. உன்னை யாருன்னே தெரியாது, எப்படி கொடுப்பேன்? உன்னை யார் என்னன்னு சொல்ல அப்புறம் தான் கொடுப்பேன். போன உடனே என்னை பார்த்தோன்னே நீங்களா வேணுமா அதுதான் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் திருப்பி கொடுத்துருவீங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால கடன் கொடுக்குறான். ஏன் வானதி சீனிவாசன் போய் கேட்க சொல்லுங்க. உங்களை அமெரிக்கா போட்டு பிச்சு கிழிச்சு அமுச்சு விட்ருக்காங்களே, கேட்க கூட யோகிதை இல்லாமல் உட்காந்துருக்கீங்களே, அந்த கட்சியை சேர்ந்தவங்க தானே நீங்கள். என்ன இப்போ கடன் வாங்குறதுங்கிறது பெரிய விஷயம், இது ஒரு கேவலமான விஷயமே கிடையாதுங்க. அந்த காலத்தில் கம்பம் மாதிரி ஆட்கள்லாம் எழுதிவிட்டான், கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கி நான் இலங்கை. இன்றைக்கி கடன் வாங்குறதுக்கு உங்களுக்கு யோகிதை இருந்தால் தான் கடன் கிடைக்கும், இல்லாட்டி கடன் கிடைக்காது. பேங்க்குக்கு போனால் என்ன பண்ணுறாங்க, என்னென்ன ஷூரிட்டி கேட்குறாங்க பார்த்தீங்கல்ல. அதே அம்பானி அதானி கேட்டாங்கன்னா பேங்க்கே கொடுத்துட்டு போயிடுவாங்க, அது வேறு விஷயம். இப்போ நீங்கள் நான் போனால் என்ன சொல்கிறாங்க? எவ்வளோ கேள்வி, இவ்வளோ கேள்விகளை சொன்னதுக்கு அப்புறம் தான் கடன் கிடைக்கும். கடன்களை வாங்குற அளவுக்கு உங்களுக்கு திருப்பி கட்டுவீங்கிற நம்பிக்கை இருந்தாலும் யாரும் கடன் கொடுக்க மாட்டாங்க. ஆக கடன் சுமையை ஏற்றிக்கிட்டு போகிறோன்னாக்க திருப்பி கட்டுவாங்கங்கிறதுனால கடன் சுமை ஏறுது, அது கட்டிடுவோம்.
மக்கள் சுமை அதிகமாகுதுன்னு வருத்தப்படுறாங்க.
அது மக்களுக்கு சுமை இல்லாமல் இருக்காதுங்க. வயிற்றுல குழந்தைய சுமக்கிறீங்க, பொண்ணுக்கு வயிற்றுல சுமையை ஏற்றி விட்டேன்னுவீங்களா? சுகமான சுமைங்க, அந்த சுமையை ஏற்றிட்டு தான் ஆகணும். அப்போ தான் புள்ள பிறக்கும். சரி, அவங்க
இதில் என்ன பெருமை இருக்குது கடன் வாங்கி பண்ணுறதுல அப்படின்னு?
சரி அப்போ ரூபா நோட்டு கொடுத்தா ஒன்றிய அரசு அடிக்குது, அவங்க கொடுத்த காசு தான் அடுத்த அப்படி அவங்க நாலேஜ் அப்படி தானே இருக்கும். அதுக்கு நாம என்ன பண்ணுறது? விட்டா நாங்கள் அடிச்சுக்கிட்டு போகிறோம், விட மாட்டேங்கிறீங்க. இப்போ அடுத்தது தான் சொல்ல போகிறாங்க, ஒன்றிய அரசு அடித்த ரூபா நோட்டை தான் வாங்கி நீங்களும் சொந்தமாக நான் ரூபா நோட்டு தான் அடிச்சிங்கன்னு வானதி கேட்டாங்கன்னா ஆச்சரியப்பட முடியாது. அவங்க நாலேஜ் அவ்வளோதான். அவங்க இது எனக்கு தெரிஞ்ச இதில் நான் நமக்கு நோட்டு அடிக்கிற உரிமை கொடுத்தா நாமளே அடிச்சுட்டு போகிறோம். இப்போ அடுத்த அப்படி இதை கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல, பதிலெலாம் நம்மக்கிட்ட இல்லை.
இப்போ தொடர்ச்சியாக ஒன்றிய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் மோதல் இருக்கக்கூடிய இந்த சூழலில் இப்போ தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டில் அந்த ரூங்கிற சின்னத்தை புதுசாக ஆட் பண்ணுறது, ஒன்றிய அரசுடைய அந்த ரூபாய் சிம்பிளை தூக்கிட்டு ரூங்கிற எழுத்தை ஆட் பண்ணுறது, ஒன்றிய அரசு நிதி தரலனாலும் பரவாயில்ல தமிழ்நாடு அரசு நாங்கள் அந்த நிதியை கொடுக்குறோன்னு சொல்லி விடுவிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பிரிவினைவாத மொழியில் இருக்குது, ஒரு பேர ஆபத்தாக இருக்குங்கிறாங்க.
பிரிவினைவாதம் சொல்லாதீங்க, அவங்க தானே வேணாங்கிறாங்க. பட்ஜெட்டு ஒன்றிய அரசு பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்கிற பேரே இல்லையே. அப்புறம் நம்ம யாரோட இருக்கிறோம்? பாகிஸ்தானோடவா, இல்லை பங்களாதேஷோட இருக்குமா, இல்லை இலங்கையோட இருக்குமா? ஒரு நாட்டினுடைய பட்ஜெட்டில் ஒரு மாநிலத்தோட பேரே இல்லையே. அப்போ நம்ம எந்த அந்த நாட்டில் இல்லைன்னு தானே அர்த்தம். நாமளா பிரிவுன்னு கேட்டோம், பிரித்து விட்டீங்களே.
காசு கேட்டால் உனக்கு என்னது கொடுக்குறதுன்னு ஒரு ஆள் ஒரு சம்பளம் வாங்கிட்டு மந்திரி வேலை பார்க்குற ஒரு ஆசாமி பேசுகிறாரு. உன் அப்பா விட்டு காசே கேட்டோம், நாங்கள் கொடுத்த வரி பணத்தில் கேட்டோம், கொடுக்க மாட்டேன்னு. நீ யார் அதை சொல்கிறதுக்கு தான் கேள்வி. இன்னொரு ஒருத்தர் ஒரு மந்திரி சொல்கிறாரு, உனக்கு ஹிந்தி தெரியவில்லைன்னா எங்களோட இருக்காதுன்னாரு. நான் போகிறேன். அன்றைக்கி அதுதான் பேசுகிறேன், திமுக கூட்டத்தில் அதுதான் நான் பேசுகிறேன். நான் ஒன்றும் இருக்கிறேன்னு சொல்லி பிரிவினை கேட்டாக்கா தண்டனைன்னு சொல்லி நீ தானே எங்களை சேர்த்து வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க. இப்போ நீயே வேணாங்கிற, நாங்கள் தான் போகிறதுக்கு தயாராக இருக்கோம், விட்டுரு நாங்கள் போகிறோம், அவ்வளோதான்.
நிர்மலா சீதாராமன் வருத்தப்படுறாங்க, ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இடத்துல இது போன்ற சிந்தனைகள் ஒரு பேராபத்தாக முடியும்.
அவங்க அதை சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா மக்கள் வெள்ளத்தில் மூழ்கிக்கிட்டு இருக்காங்க கடுமையான மழையில். இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு காசு கொடுக்க மாட்டேன்னு போன ஆள், அப்படி ஒரு தயாள சிந்தையும் இரக்க மனமும் கொண்ட மகாலட்சுமி அவங்க பேசுகிறாங்க. தன்னுடைய சொந்த மாநிலத்தில் மக்கள் வெள்ளத்தில் முழுகிட்டு இருக்காங்க, நம்முடைய கடமை, நம்ம கொடுக்க வேண்டிய கடமைங்கிற அடிப்படை இரக்கம் கூட இல்லாத ஒரு அம்மா, ஒரு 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 அவங்களெல்லாம் அம்மான்லாம் சொல்லக்கூடாது, அம்மாங்கிற வார்த்தைக்கே கேவலம். ஒரு பெண்ணுங்கிறதே கூட கேவலம். அந்த அம்மா வந்து காசு கொடுக்க மாட்டேன்னு போச்சு. ரொம்ப இதாக பேசுதா? பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்கிற பேரே வரலையே, ஏன் வரல? யோக்கியமா நீ? சரி நீ போட மாட்டேன், உனக்கு நீ ஒரு வந்தேரி, உனக்கு நாடு கிடையாது, ஊர் கிடையாது, எங்கிறதோ வந்த கூட்டம், ஒரு ஆரிய கூட்டம், தமிழ்நாட்டில் வந்து தமிழ் பேசுகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, அவ்வளோதான். இல்லாட்டி போனால் அவங்களுக்கு என்ன இருக்கும்? அதனால் உன்னையும் வந்து நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. நீ போட்ட பட்ஜெட்டை விட இது நல்லா இருந்துக்கு. இதில் வந்து இந்த மாளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் அந்த பழமொழி தான், கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.